மாசிலாமணி ஆனைமலை கோவை மாவட்டம் கோவையில் அருகே வாரச்சந்தையில் மிளகாய் வியாபாரம் செய்து வந்த மூதாட்டியை கடையை எடுக்கச் சொல்லி அட்டூழியத்தில் ஈடுபட்ட தி.மு.க நிர்வாகி வைரலாகும் வீடியோ. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை பகுதியில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காய்கறி சந்தை நடைபெறுவது வழக்கம். இங்கு பல்வேறு கிராமப்புறங்களிலிருந்து வரும் வியாபாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளை அமைத்து வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். இந்த கடைகளை திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் மூன்று பேர் குத்தகைக்கு எடுத்துள்ளதாகவும் கடைக்கு தகுந்தாற்போல் ரூபாய் நூறு முதல் இருநூறு ரூபாய் வசூலிப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல் நேற்று செவ்வாய்க்கிழமை கடைகள் அமைத்து வியாபாரம் நடைபெற்று வந்தபோது சுமார் எழுபத்தைந்து வயதான மூதாட்டி ஒருவர் சிறிய தட்டுகளில் மிளகாய் வியாபாரம் செய்து வந்துள்ளார். அங்கு வந்த குத்தகைதாரரும் ஆனைமலை திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகி சந்தோஷ்குமார் என்பவர் இங்கெல்லாம் கடை போடக்கூடாது என அந்த மூதாட்டியிடம் ஓசியில் கடை போடுவியா என பணம் கேட்டு வாக்குவாதம் செய்து தகாத வார்த்தையால் திட்டி கடையை எடுக்குமாறும் மேலும் மிளகாய் வைக்கப்பட்டிருந்த தட்டுகளை தூக்கி எறிந்து அட்டூழியத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. செய்வதறியாத அந்த மூதாட்டி அழுது புலம்பியுள்ளார். அதை பார்த்து அங்கிருந்த ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து தற்போது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவானது தற்போது வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மத்திய அரசின் தெருவோர வியாபாரி முறைப்படுத்துதல் மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாத்தல் சட்டம் மாநில அரசின் விதிகளின் கீழ் என்ன பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சண்டைக்கு வெளியே யார் வந்து என் சுகர் ஓசு மாதிரி உட்காந்துட்டு அங்க போய் உட்காந்து வைக்க முடியாதா? நடந்த இடத்துல ஓட்டு ஏறிட்டு உன்னை வயசாது நம்மளுக்கு பேசக்கூடாது. அதான் தடமா தெரியலையா உனக்கு? நீ இந்த நாலு கிலோ மிளகா விற்க உள்ள இருக்கிற வியாபாரம் விற்க வேண்டாம்.